தலைவரே, உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தலைவரே. பின்ன தலைவரா இருக்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணும். உனக்கு பிறகு நான் கட்சியில வந்து சேர்ந்தேன். நீ பாரு, மண்டையில இருக்க கூந்தலை பிச்சுக்கிட்டே திரியிற. என்ன பாரு, நான் எப்படி அடிச்சு புடிச்சு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கும் ஒரு திறமை வேணும். நீங்க சொல்றது சரிதான் தலைவரே. என்ன இருந்தாலும் உங்க திறமை எல்லாம் எங்களுக்கு வரவே வராது. எவ்வளவு அழகா நீங்க மேசைக்கு கீழோடி ஊந்து போய் காலை தொட்டு கும்பிட்டு இடத்த புடிச்சி கடைசில இடத்த தந்தவங்களே காலி பண்ணி நீங்க பத்தியலா. அப்பமே உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் தலைவரே. வருங்காலத்துல நீங்க ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போக போறீங்கன்னு. அது சரி குருமுட்டி, நல்லாவே என்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறியே. உனக்கு அப்ப ஒரு பாயாசத்தை போட வேண்டியதுதான் போல இருக்கு. என்ன தலைவரே, பாயாசம் போட போறீங்களா? இல்ல இல்ல, பாயாசம் போட சொல்லல. என்னை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கியே, அதான் உன் மேல ஒரு தனி பாசத்தை காட்டலான்னு சொல்ல வந்தேன். பாசம் காட்டுறதெல்லாம் விடுங்க தலைவரே. எனக்கு ஒரு டவுட், அசைக்கவே முடியாது அப்படி நீட்டு இருந்த மலைய எப்படி தலைவரே நீங்க போய் அசைச்சிட்டு வந்துட்டீங்க? நீ வேற, நம்ம கட்சியில முன்னாள் தலைவரா இருந்தவங்களை எல்லாமே ஆட்டி படைச்சிட்டு இருந்தவங்களையே அடக்கி ஒடுக்கி எங்கேயோ ஒரு மூலையில கொண்டு விட்டுட்டேன். எனக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ம் கிழிச்ச நீ தான் உன்னை பெருமையா பீத்திக்கணும். நீ மேசைக்கு கீழே ஊந்து போனதுதான் உலகம் அறிஞ்ச உண்மை. ஏன்னா கீழே விழுந்தாலும் மீசையிலே மண் விட்ட மாதிரி என்ன நடிப்பு நடிக்கிறான். குருமுட்டி, என்ன ஒண்ணுமே சொல்லாம அப்படியே செல்ல மாதிரி நிக்கியா? அது ஒண்ணு இல்ல தலைவரே, உங்க அருமை பெருமையெல்லாம் மனசுக்குள்ளே நினைச்சு பூரி படைஞ்சி அப்படியே மெய்மறந்து நின்னேன் தலைவரே. யோ கொசமுட்டி, ஏன் ஏன் இவ்வளவு வேகமா தலை தெறிக்க ஓடி வர?
யோ தலைவரே, உன்னை நம்பி கட்சியை கொடுத்தா என்னையா பண்ணி வச்சிருக்க நீ?
யோ கொசமுட்டி, என்னையா சொல்ற? ஒவ்வொரு நாளும் கட்சியை வளர்க்கறதுக்காக நான் என்ன பாடுபட்டு இருக்கேன் நீ உனக்கு என்னையா தெரியும்?
யோ, நீ அப்படி என்னையா பண்ணிட்ட? மலையை அசைக்க போறேன், கூந்தலை புடுங்க போறேன்னு சொல்லி தேவையில்லாம மலைக்கு மேல மோதி மண்டையை உடைச்சிட்டு தான் ஐயா வந்து நிக்கிற நீ.
என்னையா சொல்ற?
யோ தலைவரே, நீர் மலையை பற்றி என்ன நினைச்சிரு? தமிழ்நாட்டுல நடிகர்களுக்கு தான் ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். ஆனா இங்க ஒரு எந்த ஒரு பின்புலமும் இல்லாம அரசியல் கட்சியில வந்த மலைக்கு ரசிகர்கள் கூட்டம் என்ன, தொண்டர்கள் பட்டாளமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மலையை நீர் அசைக்கலான்னு நினைக்கிறேன், இது நடக்கக்கூடிய விஷயமா?
அது மட்டுமா, அரசியலுங்கிறது சாக்கடை. அந்த சாக்கடை நமக்கு வேண்டான்னு சொல்லி எத்தனையோ நல்லவர்கள் ஒதுங்கி போயிருந்தாங்க. ஆனா இந்த மலை தமிழ்நாட்டுக்குள்ள என்னைக்கு அரசியல் பிரவேசம் பண்ணினாரோ அதுக்கு பிறகுதான் அரசியல் பூக்கடையா கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அதனால அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி இருந்த எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வர்றாங்க, அரசியலுக்கு சப்போர்ட் பண்றாங்க அந்த மலைக்காக. அப்படி இருக்க ஒரு மலைய நீர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சா இங்க இருக்க தொண்டர்கள் விடுவாங்கன்னு நீர் நினைச்சேரா? நடக்கவே நடக்காது. மலைக்காக எதையும் செய்யறதுக்கு இங்க ஒரு தொண்டர் பட்டாளமே இருக்காங்க. அதை நீர் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா தலைவரே, நானும் உங்ககிட்ட சொன்னா உங்க மனசு கஷ்டப்படும்னு தான் நான் இதை உங்ககிட்ட சொல்லல. தமிழ்நாடு முழுவதுமே மலை தான் வேண்டாம், இந்த மடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதிராகவே போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க தலைவரே. என்னையா சொல்றீங்க? நான் ஒண்ணு நினைச்சேன், இங்க வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
தலைவரே, இனியாவது நான் சொல்றத நல்லா கேட்டுக்கிடுங்க. ஏற்கனவே நம்ம கட்சி அதல பாதாளத்துக்குள்ள போய்கிட்டு இருந்து ஏதோ ஒன்னு ரெண்டு ஓட்டு கிடைச்சிக்கிட்டு இருந்து இப்போ அதையும் இல்லாம பண்ணிட்டீங்க. அதனால ஒழுக்கமா வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருங்க. மீண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் ஏடிஎம்கே வேண்டாம்.
யோ, என்னையா வெளியே ஒரே சத்தமா இருக்குது?
தலைவரே, நல்லா பாருங்க, உங்க முட்டை கண்ணை உருட்டி வச்சு பாருங்க. இதுக்கு முன்னால ஏதாவது ஒரு கட்சி தலைவரை மாத்தும் போது இப்படி யாராவது போராட்டத்துல இறங்கி நீங்க பாத்திருக்கீங்களா? பாருங்க, அண்ணாமலைக்காக பட்டாளமே இறங்கி வேலை செய்யறாங்க. அண்ணாமலை தான் வேணும், அவருக்காக எதையும் செய்வோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையோட ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் அவருக்கு பின்னால இல்ல, அவருக்கு முன்னால வந்து போராட துணிஞ்சிட்டாங்க. இதுதான் ஒரு நல்ல கட்சி தலைவனுக்கு அழகு. அவரு நேர்மையானவர் அப்படிங்கிறத இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்குங்க.